ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இன்றைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த தகவல் அல்லது இந்த விஷயம் ஒன்று நான் தெளிவு பெறுவதற்கு அல்லது நான் பேசுகிறது மூலமாக நீங்கள் தெளிவு பெறணும் அப்படிங்கிற விஷயம்தான். உங்களது கருத்துக்களையும் சொல்லலாம். ஆனால் அரசியல் சாயம் குத்தாதங்க. இலங்கையை பொறுத்தளவில் ஒரு கட்சியை பற்றி பேசினா அல்லது ஒரு அரசியல்வாதியை பற்றி பேசினா அந்த கட்சியை சேர்ந்தவங்க, அரசியல்வாதிகளை சேர்ந்தவங்க அந்த கருத்து சரியோ பிழையோன்னு பார்க்காமக்கு எடுத்த எடுப்பிலேயே பிழையான முறையில் கருத்துக்களை சொல்கிறது, விமர்சிக்கிறது, அல்லது இவர் இன்ன கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி முற்று முழுதாக அரசியல் சாயம் பூசிடுவாங்க. அப்படி இல்லாமல் பொதுவாக நாங்கள் சிந்திப்போம், பொதுவாக பேசுவோம், கலந்துரையாடுவோம். அது சம்பந்தமான விஷயம்தான். இப்போ இருக்கிற அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், நாட்டில் இருக்கிற இந்த கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரணும். இப்போ நாங்கள் நவீன உலகத்தில் வாழ்ந்திருக்கிறோம். உலகம் ஏஐ தொழில்நுட்ப காலத்திலே போயிட்டு இருக்கு. இன்னும் நாங்கள் பழைய கல்வி முறையில் தான் இருக்கிறோம். இந்த கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரணும், அதுக்கு சில மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் முன் வச்சாங்க. இதற்கு ஆதரவாக கொஞ்சம் பேரும் எதிராக கொஞ்சம் பேரும் களத்தில் குதித்து விமர்சனங்களை முன் வச்சாங்க. இதை வரவேற்றாங்க, ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. ஆதரவாக ஆர்ப்பாட்டம், எதிராக ஆர்ப்பாட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படிங்கிற வகையில் தான் நேற்றைய தினம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்வி மறுசீரமைப்போட முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்வி தொடங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு அப்புறமா ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் உட்பட முன்னாள் அமைச்சர்கள் ஊடக சந்திப்பை நடத்தி சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த கருத்து சம்பந்தமாகத்தான் இன்றைக்கு உங்களோட பேச போகிறேன். இந்த கருத்து சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தேசிய மக்கள் சக்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம் தேவை, நாட்டுக்கு தேவை அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிற அதே நேரத்தில் ஆனால் அதுக்கான சில அடிப்படை வசதிகளாம் செய்ய வேண்டும். இந்த நாட்டில் மாணவர்களுக்கான அல்லது அல்லது கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கான அடிப்படை வசதி இல்லை, அதெல்லாம் செய்துவிட்டு இந்த கல்வி மறுசீரமைப்பை கொண்டு வாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் பேசப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸ் என்ன பேசினார் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நேற்றைய ஊடக சந்திப்பில் எத்தனை பாடசாலைகளுக்கு இணைய வசதி இருக்கிறது, எத்தனை பாடசாலைகளில் தொழில்நுட்ப வசதி இருக்கிறது, ஆக குறைந்தது ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற மத்திய நிலையங்களாவது இந்த வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறீங்களா? கிராமப்புற பாடசாலைகளில் ஒரு விஷயமும் நகரப்புற பாடசாலையில் இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறது. எனவே இந்த நாட்டில் சகல பாடசாலைகளுக்கும் சமனான முறையில் கல்விகள் போதிக்கப்படலை, அதுக்கான வளங்கள் வழங்கப்படலை அப்படிங்கிற விஷயமெல்லாம் பேசிய ஜி எல் பீரிஸ் இந்த கல்வி சுமையை, இந்த கல்வி மறுசீரமைப்பு மூலமாக வர சுமையை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் ஏற்க வேண்டியிருக்கிறது, இதனால சமூக இடைவெளி தான் அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக முன்வைச்சிருந்தார். இவர் முன்வைச்ச கருத்துக்கள் சரிதான் அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், ஆனால் முன்வைச்சவர் யார் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டும். ஜி எல் பீரிஸ் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பார்லமன்றத்தில் இருக்கிறார். முக்கியமான அமைச்சு பதவிகளை, முக்கியமான பிரதி அமைச்சர், முக்கியமான பொறுப்புகளை இருந்த ஒருத்தர் தான் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க காலத்தில் அமைச்சராக இருந்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச காலத்தில், ரணில் விக்ரமசிங்க காலத்தில், கோட்டாபய ராஜபக்ச காலத்தில், ரணில் மைத்திரி காலத்தில எல்லாம் முக்கியமான பொறுப்புகள் அமைச்சு பதவியில் இருந்த இந்த ஜிஎல் பீரிஸ் இந்த நேரத்தில் வந்து இப்படியான கருத்தை முன்வச்சிருப்பது என்பது சமூக மட்டத்தில் ஒரு பேசு பொருளாக, விமர்சன பொருளாக மாறி இருக்கிறது. ஏன் இந்த ஜிஎல் பீரிஸ் இந்த அளவுக்கு இந்த நேரத்தில் இவ்வளவு ஆண்டுகள் கடந்து இப்படி பேசுவதற்கு இவர்களை போன்றவர்கள் தான் காரணம் இல்லையா? இவர்கள் முக்கியமான அமைச்சர்களாக இருந்த அந்த காலகட்டத்தில் கல்வியில் மறுசீரமைப்புகளை கொண்டு வந்திருக்கலாம், கல்வியில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு உலகம் ஏஐ தொழில்நுட்ப காலத்தில் இருக்கிறது. அந்த காலத்துக்கு உலகம் மிக உச்சத்துக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் நாங்கள் பழைய கல்வி முறையில் பழைய சிலபஸிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக போக்கில் உலகத்தினுடைய வளர்ச்சின நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு நாங்கள் முன்னேறிட்டே போகணும். அப்படி என்றால் மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற, மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்ற இந்த பாடசாலையிலிருந்து தான் இது அத்தனையும் ஆரம்பிக்கணும். எங்கிருந்தாவது ஒரு புள்ளியிலிருந்து தொடங்க வேண்டுமா இல்லையா? தொடங்கினால்தான் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், கருத்துக்களை முன்வைப்பாங்க. அதனை தேசிய மக்கள் சக்தி வைத்திருக்கிறது, அதனை தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் விமர்சிக்கிறவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இந்த நாட்டில் முக்கியமான அமைச்சர்களாக இருந்த இந்த அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் இந்த கல்வி திட்டத்தை, கல்வி மறுசீரமைப்பை விமர்சிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி உங்களுக்கும் எனக்கும் எழுகிறது தான். இவர்கள் எல்லாமே அமைச்சர்களாக இருந்து கொண்டு இந்த கல்வி மறுசீரமைப்பில் மாற்றத்தை கொண்டு வந்திருந்தால் இப்படியாக நானும் நீங்களும் பேச வேண்டி வந்திருக்காது. இன்றைக்கு இலங்கை என்பது கல்வியில் பெரும் ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக மாறியிருக்கும், உலக அளவில் போட்டி போடக்கூடிய ஒரு நாடாகவும் மாறியிருக்கும். நமது நாட்டை பொறுத்தளவில் அரசியல்வாதிகள் அவர்களை மாத்திரமே பார்த்து கொண்டு இருந்தார்கள் அப்படிங்கிறத மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அடுத்த தேர்தலை எப்படி நாங்கள் வின் பண்ணலாம், ஜெயிக்கலாம், பார்லமென்றம் போகலாம், அல்லது பேரம் பேசலாம், அர பெரும் அரசியல் சக்தியாக மாறி பேரம் பேசி அமைச்சு பதவிகளை எப்படி எடுக்கலாம், சொகுசாக வாழலாம் எப்படிங்கிறது தான் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறாங்க. பூச்சாண்டிக்காக சில வேலைகளை செய்வார்கள், பாதைகளை போடுவார்கள், சில கட்டடங்களை கட்டுவார்கள். ஆனால் இப்படி ஒரு கல்வியில மறுசீரமைப்பு தேவை அப்படின்னு இன்றளவும் பேசுகின்ற, கட்டாயம் தேவை என்று பேசுகின்ற இந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பார்லமென்ற உறுப்பினர்கள் அந்த காலத்தில் பெரும் பெரும் ஜாம்பவங்களாக, அரசியல்வாதிகளாக வீதியோரங்களை வலம் வந்தவங்க தான். இப்படி வலம் வந்த இந்த அரசியல்வாதிகள் அந்த நேரத்தில் இப்படி கல்விக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருந்தால் இன்று இந்த அளவுக்கு இந்த நாட்டை அல்லது இந்த நாட்டினுடைய கல்வியை கொண்டு வந்திருக்க தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் இந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருந்தால் இலகுவாக இந்த கல்வி மாற்றங்களை, மறுசீரமைப்புகளை முன்கொண்டு செல்வதற்கு மிக மிக இலகுவாக இருந்திருக்கும். யார் வந்தாலும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டினுடைய மக்கள் மிக முக்கியம், நாடு முக்கியம், நாட்டினுடைய அபிவிருத்தி, நாட்டுடைய மக்கள், மாணவர்கள், எதிர்கால தலைவர்களாக வரக்கூடிய மாணவ செல்வங்கள், இளைஞர்கள்லாம் மிக முக்கியம். ஆனால் அதையெல்லாம் விடுத்துவிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் கடந்த காலத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அரசியல்வாதியாக இருந்த நேரத்தில் உங்களுடைய அரசியல் போக்கை மாத்திரம்தான் அல்லது உங்களுடைய அரசியல் இருப்பை மாத்திரம்தான் கவனத்துக்கு கொண்டு எப்படியாவது எதை கொடுத்தாவது, பணத்தை கொடுத்தாவது அல்லது சில சில அபிவிருத்திகளை காட்டியாவது நாங்கள் தேர்தல் காலங்களை மக்களை ஏமாற்றி அல்லது மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்கி எப்படியாவது நாங்கள் ஜெயிச்சிடலாம், வின் பண்ணி பார்லமெண்ட் போயிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இவ்வளவு ஆண்டு காலமாக நீங்கள் உங்களது அரசியல் வாழ்க்கையை கடத்திவிட்டு இப்போ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த திட்டத்தை அவங்க ஆட்சிக்கு வந்து சில வருடங்களிலேயே இந்த திட்டத்தை முன்கொண்டு வந்த உடனே நீங்கள் இதை பற்றி விமர்சிக்கிறீங்க. உங்களுடைய கருத்தில் நியாயம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த நியாயம் இல்லாமல் போவதற்கும் நீங்கள் தான் காரணமாக இருக்கிறீங்க. கடந்த காலங்களில் இந்த நாட்டினுடைய மக்கள் உங்களுக்கு அதிகாரத்தை தந்தாங்க, அமைச்சு பொறுப்புகளை தந்தாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் சரியான முறையில் திட்டமிட்டு செய்திருந்தால் இன்று இந்த அளவில் நாங்கள் பேச வேண்டிய அல்லது மாணவருடைய கல்வியை சீரழிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருந்திருக்காது. இப்படித்தான் இந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகள் அரசியலை மையமாக வைத்து சில பேருக்கு தொழில் வாய்ப்புகளை, சில பேருக்கு சில சலுகைகளை கொடுத்து கொண்டு அவர்களுக்கு பூச்சாண்டி செய்வதற்கும் அவர்களை வாழ்த்து பாடுவதற்கும் அவர்களை பற்றி எழுதுவதற்கும் பேசுவதற்குமே வைத்துக் கொண்டிருந்தீர்கள். இந்த நாட்டினுடைய எதிர்காலம் பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லை. சிந்தித்திருந்தால் ஜி எல் பீரிஸ் போன்ற பேராசிரியர்கள் அமைச்சர்களாக இருந்த போது இவ்வாறான கல்வி திட்டங்களை நீங்கள் பேசியிருந்தால் அல்லது மாற்றங்களை கொண்டு வந்திருந்தால், ஏதாவது நீங்கள் கல்விக்காக, மாணவர்களுடைய எதிர்காலத்துக்காக, மாணவருடைய வளர்ச்சிக்காக வேண்டி கல்வி மறுசீரமைப்பில் ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருந்தால் இன்று எழுபத்தி ஒன்பது வயசுல நீங்கள் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இவ்வாறான ஒரு கருத்தினை சொல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு வந்திருக்காது. கிட்டத்தட்ட பார்லமன்றத்தில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஜி எல் பீரிஸ் அமைச்சராகவும் பிரதி அமைச்சராகவும் இருந்தவர் தான். அவர் என்னென்ன அமைச்சு பொறுப்புகளை அவருடைய அரசியல் வாழ்க்கையில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரை நீதிமன்றங்கள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு மற்றும் தொழில்துறை அபிவிருத்தி அமைச்சராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை அரசியல் அமைப்பு மறுசீரமைப்பு மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை ஏற்றுமதி அபிவிருத்தி மற்றும் வர்த்தக அமைச்சராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை வெளிவிவகார அமைச்சராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை கல்வி அமைச்சராக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மீண்டும் வெளிவிவகார அமைச்சராக இருந்திருக்கிறார். எத்தனையோ முக்கியமான அமைச்சு பொறுப்புகளை வகித்த ஜி எல் பீரிஸ் இன்றைக்கு வந்து இப்படி அடிப்படை வசதி இல்லை, நாட்டில் கல்வியில் எல்லோருக்கும் சமமான முறையில் பங்கிடவில்லை, கல்வி சரியான முறையில் புகட்டப்படலை, அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கணும், அதுக்கப்புறமா தான் இந்த கல்வியில் மறுசீரமைப்பை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிற ஜி எல் பீரிஸ் கல்வி அமைச்சராக கூட இருந்திருக்கிறார். முக்கியமான அமைச்சு, நாட்டினுடைய முக்கியமான அமைச்சு பொறுப்புகளை இருந்த நீங்கள் ஏதாவது கல்விக்கு போய் செய்திருந்தா, கல்வி மறு மறுசீரமைப்பை மேற்கொள்றதுல நீங்கள் என்ன சொல்கிற அடிப்படை வசதிகளை செஞ்சிருந்தா இன்றைக்கு இந்த மாணவர்களுடைய கல்வி மறுசீரமைப்பு பற்றி பேச வேண்டி வந்திருக்காது, வீதியில் இறங்கி நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டி வந்திருக்கிறது. ஆனால் ஒன்று ஒன்று மட்டும்தான் இதில் புரியுது எனக்கு என்ன எனக்கு என்ன ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இதுக்கு எனக்கு.
ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் பு ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் எனக்கு புரியுது அப்படி என்ன ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் எனக்கு புரியுது. அது என்ன அப்படி என்றால், இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் காலம் காலமாக அரசியல் செய்து கொண்டு இருக்கிறாங்க. பார்லமன்றம் போகிறத நோக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஊரையும் மக்களையும் கிராமத்தையும் நாட்டையும் அவர்கள் நேசிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கிறது. கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் பாதை போட்டோம், பாடசாலைக்கு கட்டிடம் கட்டினோம், வீதி அபிவிருத்தி செஞ்சோம், பாலம் கட்டினோம், இதெல்லாம் செய்யத்தான் வேணும். ஆனால் மக்களுடைய அறிவு வளர்ச்சியில் ஒரு சமூகமாக நாடாக முன்னேறுவதற்கு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு பார்லமன்றத்தில் பார்த்தோம்னு சொன்னால் கடந்த காலங்களில் பல ஆண்டுகளாக அமைச்சர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை பற்றி பேசுகிறாங்க, பார்லமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க. எங்களோட ஊரில் அது இல்லை, இது இல்லை, அது பிரச்சனை, இது பிரச்சனை, அங்கே அது இல்லை, இது இல்லைன்னு பேசுகிறாங்க. நீங்கள் பல ஆண்டுகளாக அமைச்சராக இருந்த நேரத்தில் அதெல்லாம் செஞ்சிருக்கலாம் தானே, இதெல்லாம் செஞ்சிருக்கலாம் தானே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டால் நாங்கள் அதை கொண்டு வந்தோம், அந்த இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை கொண்டு வந்த நீங்கள், இதை கொண்டு வந்த நீங்கள், இன்றைக்கு இதை மிக மிக முக்கியம் என்று பேசுகிற நீங்கள் இதையும் கொண்டு வந்திருக்கலாம். அல்லது இதை பற்றி நீங்கள் கடந்த காலங்களில் பார்லமன்றத்தில் அமைச்சராக இருந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கலாம். கடந்த காலத்தில் எத்தனையோ ஊழல் நடந்திருக்கிறது, கல்வியில் ஊழல் நடந்திருக்கிறது, அப்படி நிறைய விஷயங்களை ஊழல் நடந்திருக்கிறது. அப்போ நீங்கள் அமைச்சராக இருக்கிற போது எப்படியாவது நாங்கள் இருக்கிற காலத்தில் சம்பாதிச்சுட்டு எப்படியாவது உழைச்சிட்டு நாங்கள் வாழ்ந்துட்டு போகலாம். நாங்களும் எங்களோட பிள்ளைகள் எங்களோட சமூகம் எல்லாம் தனியார் கல்வி நிலையங்கள் அல்லது பெரிய பெரிய பாடசாலைகளில் வெளிநாட்டில் படிச்சுட்டு நாங்கள் பிழப்பு நடத்தி போயிடுவோம். சாதாரண மக்கள், அன்றாடம் உழைத்து வாழுகின்ற சாதாரண மக்கள், இந்த நாட்டுடைய பிரஜை, உங்களுக்கு காலையில் எழும்பி தேர்தல் காலங்கள் போய் ஓட் போகிற இந்த மக்கள், இந்த மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் வாழ்கிறாங்க. இப்படியான வேர்வை சிந்தி தூக்கம் துளைத்து இரவு பகலாக உழைச்சி இந்த நாட்டுக்கு வரி செலுத்துகிற இந்த மக்களுடைய பணத்தில் வாழ்கிற நீங்கள் சொகுசாக வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மக்களை இன்னும் அப்படியே வச்சிருக்கணும், கஷ்டத்திலேயே வச்சிருக்கணும். ஊரில் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் பெரும் பெரும் முதலாளிமார் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஏழைகள் ஏழைகளாக இருக்க வச்சுட்டே இருப்பாங்களாம். அப்படி ஏழைகள் ஏழைகளாக இருந்தால் தான் அவங்களுடைய வேலை செய்கிறதுக்கு, அவங்களுடைய தொழில்துறைகளை பார்க்குறதுக்கு, வேளாண்மை செய்வதற்கு, அவங்களுக்கு சேவம் செய்கிறதுக்கு எல்லாமே அவங்கள பாவிச்சுக்கலாம். இவங்க போனால் இவங்களோட பிள்ளைகள் கல்வி கற்றாத்தானே முன்னேறி அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. அப்படி போனால் நமக்கு மதிப்பு மரியாதை, நமக்கு கீழே ஒரு கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லி இன்னும் அடித்தட்டில் இன்னும் ஏழைகளாகவே வச்சுட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகளும் மக்களை தெளிவடைய செய்யறல, மக்களை ஒரு அபிவிருத்தியின் பாதையில், மக்களை ஒரு நவீன உலகத்துக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சிக்கிறல. அப்படியே ஒரு ஊருக்குள்ளே ஒரு குட்டகைக்குள்ளே அடக்கி வச்ச மாதிரி வச்சுட்டே இருப்பாங்க. வச்சுட்டு இருந்து கொண்டு அப்படி இல்லை இப்படி இல்லை, அந்த இவங்க அநியாயம் செய்கிறாங்க அவங்க அநியாயம் செய்கிறாங்கன்னு தேர்தல் காலத்தில் வந்து பேசுவாங்க. இந்த அரசாங்கம் போல, அந்த அரசியல்வாதி போல, அந்த இனம் இந்த இனம், அவங்க இப்படி மதச்சார்பா இனவாதம் அரசியல் சாயம் இதெல்லாமே பேசி மக்களை உசுப்பேற்றுவாங்க. அடி தொண்டியால் கத்தி கத்தி உசுப்பேற்றுவாங்க. இப்படி பேசி பேசி எத்தனை ஆண்டுகள் அமைச்சர்களாக இருந்த நீங்கள் இன்றைக்கு வந்துட்டு தேசிய மக்கள் சக்தி கல்வி மறுசீரமைப்பை கொண்டு வந்தோன்னே என்ன பேசுகிறீங்க? இந்த நாட்டில் எல்லா மாணவர்களுக்கும் சரியான முறையில் கல்வி இல்லை, அடிப்படை வசதி இல்லை, அது இல்லை, இது இல்லை. எனவே இதை இந்த கல்வி மறுசீரமைப்பெல்லாம் இப்போ பொருந்தாது, கொண்டு வரையலான்னு பேசுகிறேங்க. ரொம்ப கவலையாக இருக்குது, பார்த்தா பரிதாபமாக இருக்குது. எனவே இந்த நாட்டில் எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் உணர்ச்சி வசப்படுறதை நிறுத்தணும். மக்கள் முதல்ல இந்த உணர்ச்சி வசப்பட்டு அரசியல்வாதியினுடைய கதைகளுக்கு அடிபணிந்து அவர்களுக்கு சேவம் செய்கிறத முதல்ல நிறுத்தணும். மற்றது மக்கள் எல்லாத்திலையும் கேள்வி கேட்கிறவர்களாக வரணும், தெளிவடையணும். எதிர்கட்சின்னு சொன்னால் எல்லா திட்டங்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் எதிர்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறமில்ல. நாட்டுடைய நல்ல விஷயங்கள் கல்வியில் இப்படி நிறைய விஷயங்கள் மாற்றங்களில் வந்தால் நல்ல விஷயம் வந்தால் அதை வர வைக்கணும். அல்லது இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொண்டு அடுத்து எப்படி ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் களமிறங்கி எது செய்தாலும் பிழைகளை பிடித்து கொண்டு போய் மக்களை குழப்பி, நாட்டை குழப்பி, பொருளாதாரத்தை குழப்பி இன்னும் கஷ்ட நிலைக்கு உட்படுத்தி அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை, நாங்கள் வந்தால் தான் சரியாக செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இந்த நாட்டில் காலகாலமாக நாங்கள் பார்க்குறோம். எதிர்கட்சிகள் இப்படி தான் இருக்கிறது. யாராவது நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் பேசுங்க, கதைங்க. அல்லது கல்வியிலாளர்களை, அந்த துறை சார்ந்த நிபுணர்களை கொண்டு வந்து பேசி ஆலோசனை எடுத்து அவங்களுடைய கருத்துக்கள் எடுத்து அந்த திட்டங்களை கொண்டு வாங்க. எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் அரசியல்வாதி போய் கருத்து சொல்வது, எல்லாத்துலேயும் அரசியல்வாதி போய் போராட்டம் நடத்துறது, எல்லாத்துலேயும் போய் மூக்க நுழைக்கிறது, தன்னுடைய கருத்து சரி அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லிக்கொண்டு உண்ணாவிரதம் இருக்கிறது, ஆர்ப்பாட்டம் செய்கிறது, இதெல்லாமே இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. கல்வி என்றால் கல்வித்துறை சார்ந்த பெரிய பெரிய விற்பனர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருப்பாங்க. அதே போல் மருத்துவம் என்றால் அது சம்பந்தமான நிபுணர்கள், வைத்தியத்துறை, பொருளாதாரம், இவங்களுடைய ஆலோசனைகளை பெறணும். இல்லாமக்கு இது ஒன்றுமே இல்லை. அரசியல்வாதியாக போகிறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை தான், அந்த தகுதியும் இல்லை. நீங்கள் பாடசாலைக்கு போக தேவையில்லை, ஒன்றும் போக தேவையில்லை. நீங்கள் சமூக மட்டத்தில் கடந்த காலங்களில் எப்படி இருந்தாலும், நீங்கள் எப்படி பணம் சம்பாதிச்சாலும் தேர்தலில் வெற்றி பெற்றீங்கன்னு சொன்னால் பார்லமெண்ட் போவீங்க, அமைச்சராகவும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தமான அறிவு இருக்கா, கல்வி சம்மந்தமான அறிவு இருக்கா, மருத்துவம் சம்மந்தமான, வைத்தியம் சம்மந்தமான அறிவு இருக்கிறதா, அல்லது புவியியல் சம்மந்தமான, அரச அரசியல் சம்மந்தமான, அரசு அறிவியல் சம்மந்தமான அறிவு இருக்கா? அப்படி இருந்தால் தான் நீங்கள் அதில் நுழைச்சி கருத்துக்களை சொல்லணும். சும்மா கருத்து சொல்லணும் பேசணுன்றதுக்காக வந்து கருத்து சொல்லி பேசி நாட்டை கல்வியை சீரழிக்காமக்கு சரியான நீங்கள் எல்லாமே சரியாக இருந்திருந்த அந்த அரசியல்வாதிகள் இப்படி எல்லாமே நானும் பேச வேண்டி வந்திருக்காது, நீங்களும் பேச வேண்டி வந்திருக்காது. இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள்.